திமுக அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் நடைபெற்ற சார்பு அணிகள் கூட்டத்தில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவில் 25 அணிகள் உள்ளன. ஆனால் அதிமுகவே இன்று 25 அணிகளாக உடைந்துள்ளது. அந்த கட்சியின் நிர்வாகிகள் பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இல்லை என்று அந்த கட்சி முழுமையாக அமித்ஷா கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. பாஜக அமைத்த வலையில் பழனிசாமி சிக்கிவிட்டார் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசு மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் 2500 கோடி தர முடியாது என்று கூறியது. அதற்கு முதலமைச்சர் MK.STALIN தேவையில்லை என்று பதிலளித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பால் தமிழகத்துக்கு 8 தொகுதிகள் குறையும் எனவும் இந்தியாவில் இதற்கு எதிராக முதலில் குரல் எழுப்பியவர் ஸ்டாலின் தான் என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். ஜெயலலிதா மறைந்த பிறகு தமிழக உரிமை பாஜகவிடம் அடகு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிமுக பாஜக கூட்டணி ஊழலால் பாதிக்கப்பட்ட கூட்டணியாகவே இருக்கிறது என்றும் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.